வணக்கம், நான் BlackandWhite Surya பேசுகிறேன். ஈரோட்டிலேருந்து பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் காலை எழுந்திரிச்ச உடனே என் காலை கடமைகளை முடித்து விட்டேன். தியானம் பண்ண யோகா கிளாஸுக்கு போயிட்டு வந்தேன். டீ குடித்தேன். காலையில் தோசை சுட்டு கொடுத்தேன் எல்லாருக்கும். நான் எதுக்கு பேச ஆரம்பித்தேன்னா, பெண்களுக்கு இந்த வயசில் இந்த காலத்தில் பெண்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அது வந்து சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அது அவங்களோட சாய்ஸு. எனக்கு வந்து நான் வந்து பெரிய ஒரு மேதையும் கிடையாது, பெரிய அறிவாளியும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச கருத்தே நான் யாருக்குன்னா பங்கிட்டு நான் சொல்லணும்னு ஒரு என்னோடய ஆசை. சந்தோஷம் எல்லாம் அனுபவிக்கலாம். கஷ்டம் வந்து நமக்கு வந்ததுன்னா அது நம்மளோட முடிஞ்சிடணும். அடுத்தவங்களுக்கும் அந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு என்னோடய எண்ணம். ரொம்ப அதாவது இப்போ கல்யாணம் ஆன பெண்கள் வந்து இப்போ எப்பவுமே பெண்களுக்கு 26 25 மேலே தான் கல்யாணம் ஆகுது. உடனே கன்சீவ் ஆனால் இது தள்ளி போடாதீங்க, அதை உடனே இது பண்ணிக்கோங்க. 40 வயசுக்கு மேலே தள்ளி போட்டால் உங்களுக்கு தான் கஷ்டம், அந்த குழந்தைங்களுக்கும் கஷ்டம், நமக்கும் வயசாகிடும், அவங்களுக்கும் வயசாகும் போது அந்த காலத்தில் உங்களுக்கு ஒரு மன கஷ்டம் நிறைய வரும். அதெல்லாம் தாண்டி, ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கிறேன். வேறு யாரும் சொல்கிறது இல்லாமல் நம்ம பெற்றதே நம்மளை சொல்லும் போது நம்ம ரொம்ப காயமடைஞ்சிருவோம், மீண்டு வர மாட்டோம். அது ரொம்ப நாள் காயமடைஞ்சு மீண்டு வருவோம். அதனால் நான் சொல்கிறது என்னென்னா, ரொம்ப நாள் தள்ளி போடாதீங்க. சீக்கிரமாக உங்கள் குழந்தை பெற்றுக்கிறது உங்களுக்கும் நல்லது, உங்கள் குழந்தைக்கும் நல்லது. அதான் நான் ஆசைப்பட்றேன். இதெல்லாம் சொல்ல வர்றது நீங்கள் எடுத்துக்கிறது எடுத்துக்கிறது உங்களோட சாய்ஸு. சரி, ஹாய், பாய்.
யாராவது போகும்போது ஹாய் சொல்லுவாங்களா?
பாய்.